நூற்று அறுபத்தி நாலு இலங்கையர்களுக்கு சிவப்பு பிடிவிராந்து உத்தரவு. இலங்கையில் பதினையாயிரம் பேர் வேலை இழக்கும் அபாயம், அமைச்சர் வெளியிட்ட தகவல். அதிபர் மற்றும் ஆசிரியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. கனடாவில் வாடகை குடியிருப்பாளர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து மகிழ்ச்சி வெளியிட்ட தமிழக மக்கள். வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டை நீக்கும் திட்டம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. உதயநிதி துணை முதலமைச்சரானால் மிகப்பெரிய ஆபத்து, எச் ராஜா கருத்து. ஜனாதிபதி தேர்தல் திகதி தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வெளிநாடுகளில் வாழ்ந்து வரும் நூற்று அறுபத்தி நான்கு இலங்கையர்களுக்கு எதிராக சிவப்பு பிடிவிராந்து உத்தரவு பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச போலீசாரிடம் இவ்வாறு சிவப்பு பிடிவிராந்து பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக குற்ற விசாரணை பிரிவினர் தெரிவிக்கின்றனர். பாதாள உலக குழு செயற்பாடுகள், போதைப்பொருள் வர்த்தகம், போதைப்பொருள் கடத்தல், கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக இவ்வாறு சிவப்பு பிடிவிராந்து பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வரும் நோக்கில் சர்வதேச போலீசாரிடம் ஒத்துழைப்பு கோரப்பட்டுள்ளது. இந்த குற்றவாளிகளில் அநேகமானவர்கள் துபாயில் தலைமறைவாக வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்தியா, பிரான்ஸ், இத்தாலி, இங்கிலாந்து உள்ளிட்ட வேறு நாடுகளிலும் மேலும் சில குற்றவாளிகள் தலைமறைவாக வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளப் வசந்த படுகொலையுடன் தொடர்புடையதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள கஞ்சிப்பானை இம்ரான் பிரான்சில் வாழ்ந்து வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இலங்கையில் தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள் பல மூடப்படும் அபாயத்தில் உள்ளதாக விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக தொழிற்சாலைகளில் பணிபுரியும் சுமார் பதினையாயிரம் பேர் வேலை இழக்கும் அபாயம் உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள தேங்காய் எண்ணெய் சுத்திகரிப்பாளர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிக்குமாறு நேற்று விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீரவுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பிரச்சினைகளுக்கு இந்த வாரத்தில் தீர்வு வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அதிபர்கள் மற்றும் ஆசிரியர் தொழிற்சங்கங்களினால் எழுப்பப்பட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். அதிபர் மற்றும் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் இரண்டு வார காலம் சட்டப்படி வேலை தொழிற்சங்க போராட்டத்தை அறிவித்துள்ளன. இன்றைய தினம் முதல் இரண்டு வாரங்களுக்கு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. எவ்வாறெனினும் இந்த போராட்டமானது மாணவர்களின் கற்றல் நடவடிக்கைகளை பாதிக்காது என அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். இதேவேளை பொருளாதார நெருக்கடி நிலைகளுக்கு மத்தியிலும் தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் நிலவும் பதினாறாயிரம் ஆசிரியர் வெற்றிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். கனடா டொரண்டோவில் வாடகை என்ற போர்வையில் நடக்கும் மோசடிகளை தடுப்பதற்கு கனேடிய அரசாங்கத்தால் புதிய சட்டம் ஒன்று உருவாக்கப்பட உள்ளது.
டொரண்டோவில் வாடகை வீட்டில் வசிப்போரை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் சில அநீதியான விடயங்களை கருத்தில் கொண்டு டொரண்டோ நகர சபையினால் இந்த புதிய சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. டொரண்டோவில் வீடுகளை பழுது பார்த்தால் மற்றும் புதுப்பிப்பதாக கூறி வாடகை வீட்டில் குடியிருப்போர் ஒப்பந்த காலத்துக்கு முன்னதாகவே அங்கிருந்து வெளியேற்றப்படுகின்றனர். கூடுதல் தொகைக்கு வீட்டு வாடகைக்கு விடும் நோக்கில் இவ்வாறு வாடகை குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த சட்டம் டொரண்டோவில் வாடகை குடியிருப்போரை இவ்வாறான காரணங்களால் வீட்டு உரிமையாளர்கள் திடீரென வீட்டை விட்டு வெளியேறுவதனை தடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த புதிய சட்டமானது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் நடைமுறைக்கு கொண்டுவரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் ஜனநாயக கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட வாய்ப்பு அதிகரித்துள்ள நிலையில் தமிழகத்தின் துளசேந்திபுரம் கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எதிர்வரும் நவம்பர் மாதம் அமெரிக்காவில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கான போட்டியிலிருந்து தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் விலகியுள்ளார். தான் சார்ந்த ஜனநாயக கட்சி மற்றும் தேசத்தின் நலனுக்காக இந்த முடிவை எடுத்திருப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் துணை ஜனாதிபதியாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸ் ஜனாதிபதியாவதற்கு தனது ஆதரவையும் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். கமலா ஹாரிஸ் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள துளசேந்திபுரம் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். ஆங்கிலேய அரசாங்கத்தில் இவரது தாத்தா பி வி கோபாலன் அரசு சேவையில் அதிகாரியாக பணியாற்றியுள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கும் திட்டம் அடுத்த மாதம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என நிதியமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பொது போக்குவரத்து சேவைகள் மற்றும் வர்த்தக நோக்கங்களுக்காக தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு இந்த வருட இறுதிக்குள் அனுமதி வழங்கப்படும் என அவர் கூறியுள்ளார். இதனையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டுக்குள் தனிப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மத்திய வங்கியின் வெளிநாட்டு கையிருப்பை பாதிக்காத வகையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு கையிருப்புகளை பாதிக்கும் வகையில் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டால் அது அத்தியாவசிய பொருட்களின் இறக்குமதியின் பாதிப்பை ஏற்படுத்தும் என ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறானதொரு நிலைமை ஏற்படாமல் தடுக்கும் வகையில் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் திட்டத்தின்படி நீக்கப்படும் என ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். உதயநிதி துணை முதலமைச்சரானால் இந்து தர்மத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து என்று எச் ராஜா கருத்து தெரிவித்துள்ளார். தமிழக மாவட்டமான அடுத்த மேல் சிறுணை கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் எச் ராஜா கலந்து கொண்டார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், சனாதனம் என்ன என்பதை உச்ச நீதிமன்றமே கூறிவிட்டது. இந்து வாழ்வியலே சனாதனம். சனாதனத்தில் உள்ள உணவு, கல்வி, மருத்துவம் ஆகியவை தற்போது வியாபாரம் ஆகிவிட்டது. சனாதனத்தின் மீதான எதிர்ப்பு நூற்று எண்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே உள்ளது. சனாதனத்தில் கூறியுள்ளது போல கல்வியை இலவசமாக வழங்க வேண்டும். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்துக்கு எதிராக பேசி வருகிறார். அவர் தமிழ்நாட்டில் துணை முதலமைச்சரானால் இந்து தர்மத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வர காத்திருக்கிறது. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி எட்டாம் திகதிகள் இடம்பெறும் என தேர்தல் ஆணைக்குழுவின் உள்ளக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த வாரம் அறிவிக்கவுள்ளதாக தகவல் வெளியாகியிருந்த நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி எட்டாம் திகதி தேர்தல் நடைபெறும் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இவ்வருடம் செப்டம்பர் பதினாறு முதல் அக்டோபர் பதினைந்தாம் திகதிக்கிடையில் நடத்தப்பட வேண்டும் அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமையவே குறித்த அறிவித்தல் வெளியாகியுள்ளது. தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து பதினாறு முதல் இருபத்தி ஒன்று நாட்களுக்குள் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். பின்னர் ஜனாதிபதி தேர்தல் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளிலிருந்து இருபத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு நாட்களுக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும்.